அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரும் நாட்களில் நாம் சத்திய தர்மசாலை அமைத்த வள்ளலாரின் அற்புத நிகழ்வுகளை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். மாலை நேர தென்றல் சுகமாக வீசிக்கொண்டிருந்தது. கருங்குழி களத்து மேட்டு திடலில் வானுர ஓங்கி வளர்ந்திருந்த அரச மரத்தின் இலைகள் அந்த இளங்காற்றில் மெல்லன சலசலத்துக் கொண்டிருந்தது. மரத்துக்கடியில் சன்மார்க்க சங்கத்து சாதுக்களும் அன்பர்களும் பொதுமக்களும் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு எதிரே அருள் வடிவினராக வள்ளல் பெருமான் நின்று கொண்டிருந்தார். பெருமானுக்கு பக்கத்தில் பணிவோடு வேங்கட ரெட்டியாரும் கல்பட்டு ஐயாவும் நின்று கொண்டிருந்தார்கள். பெருமான் சொல்லப்போவதை கேட்க எல்லோரும் ஆவலோடு அவர் திருமுகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். வள்ளலார் எல்லோரையும் கருணையோடு பார்த்து பேசத் தொடங்கினார். பெருங்கருணை தயாநிதியாகிய ஆண்டவருக்கு ஆனந்த கோடி வந்தனம். சங்கத்து சாதுக்களே, அன்பர்களே, பொதுமக்களே, வந்தனம். சில காலமாக நான் ஒரு விஷயம் குறித்து திட்டமிட்டதன் காரணமாகவே இன்று இங்கே இந்த சபையிலே உங்களை எல்லாம் கூட்டியிருக்கின்றேன். எனது அழைப்பை ஏற்று எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். இதுவே கடவுளின் அருளாணை என்று கருதுகின்றேன். பல காலமாகவே நான் பார்த்து அறிந்து சொல்ல ஒன்னா வேதனைப்பட்டு வருந்திய வருத்தம் ஒன்று உண்டு. அந்த வருத்தத்தை நீக்குவதற்கான ஒரு திட்டத்தை உங்களின் ஒத்துழைப்போடு செயல்படுத்தவே உங்களை எல்லாம் அழைத்திருக்கின்றேன். வள்ளல் பெருமான் இவ்வாறு சொன்னதும் சாதுக்களில் ஒருவர், சுவாமி, திட்டம் என்னவென்று சொல்லுங்கள், உடனே செயல்படுத்தி விடுவோம் என்றார். சொல்கின்றேன், கேளுங்கள். பசி எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, மிக கொடியது. கொடியவற்றிலெல்லாம் கொடியது பசியே. எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் பசியே. பசி இல்லையே உயிர்களுக்கு துன்பமும் இல்லை. கொடிய இந்த பசியை பசித்தீ என்றும் பசி நோய் என்றும் பசி பிணி என்றும் சொல்வார்கள். ஆமாம் சுவாமி, தாங்கள் சொல்வது உண்மைதான் என்றார் மற்றொரு சார். மேலும் பெருமான் தொடர்ந்தார், சபையோர்களே, பசியினால் வரும் அவஸ்தைகள் எண்ணி மாளாது, சொல்ல முடியாது. ஆகவே அற்றார் அழிபசி தீர்த்தலே ஜீவகாருண்யம் என்று உணர வேண்டும். பசி என்கின்ற நெருப்பானது ஏழைகள் தேகத்துக்குள் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிகின்றது தான் ஜீவகாருண்யம். பசி என்ற விஷக்காட்டானது ஏழைகள் அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவியாமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். கடவுள் இயற்கை விளக்கத்திற்கு இடமாகிய ஜீவ தேசங்கள் என்கின்ற ஆலயங்கள் பசியினால் பாழாகும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அந்த ஆலயங்களை விளக்க செய்விப்பதே ஜீவகாருண்யம்.
அதை கேட்டு கல்பட்டையா உள்ள முருகி, சத்தியம் சொன்னீர்கள் சுவாமி என்றார். ஆமாம், இது சத்தியம்தான் என்று உறுதியாக சொன்ன பெருமான் கல்லும் கனிந்துருக மனம் நெகிழ்ந்து பாடத் தொடங்கினார். எட்டரும் பொருளே திரு சிற்றம்பலத்தே இலகிய இறைவனே உலகில் பட்டினி உற்றோர் பசித்தனர் கலையால் பரதவிக்கின்றனர் என்று ஒட்டிய விரலால் கேட்ட போதெல்லாம் உளம் பகீரென நடுக்குற்றி இட்ட இவ்வுலகின் பசியினில் என் தாய் என்னுள்ளம் நெடுங்குவது இயல்பே. பாடி முடித்த போது வள்ளலாரது உடம்பு நெடுங்கிக் கொண்டிருந்தது. கண்களில் கண்ணீர் ஆறாக பெருங்கிக் கொண்டிருந்தது. எல்லோரும் அவலமுற்றார்கள். சாது ஒருவர், ஐயோ, இது என்ன கொடுமை, சுவாமிகளின் உடம்பு இப்படி நெருங்குகின்றதே, கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாய் பெருகுகின்றதே என்று வாய்விட்டு அலறத் தொடங்கினார். சபையோர்கள் நெஞ்சம் கலங்கி சுவாமி சுவாமி என்று கதறினார்கள். பெருமான் எல்லோர் நிலையும் கண்டு உடனே ஒருவாறு மனதை திடப்படுத்திக் கொண்டு கண்களை துடைத்துக் கொண்டு நடுக்கம் நீங்கியவராக அவர்களை பார்த்து, சபையோர்களே, பதற வேண்டாம், கதற வேண்டாம், அழ வேண்டாம், ஒன்றுமில்லை, சொல்வதை கேளுங்கள். ஆடலரசன் அருளால் இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது என்றார். அது உண்மையாக இருந்ததால் எல்லோரும் ஆறுதல் அடைந்தார்கள். முன்போலவே பெருமான் பேச்சை கேட்க ஆர்வம் கொண்டு அவர் திருமுகத்தையே நோக்கினார்கள். பெருமான் தமது உரையை தொடர்ந்தார். சபையோர்களே, அந்த கொடிய வயிற்று பசியை என்னாலும் போக்குவதற்காக ஒரு அன்ன சத்திரத்தை, அதாவது சத்திய தர்மசாலையை நிறுவலாம் என்று எண்ணுகின்றேன். அதற்கென கட்டிடம் கட்ட ஒரு இடமும் தேவைப்படுகின்றது என்று தமது அற்றார் அழிவசி தீர்க்கும் திட்டத்தை கூறினார் பெருமான். உடனே தர்மசாலைக்கான கட்டிடத்தை எங்கே கட்ட நினைக்கின்றீர்கள் சுவாமி என்று கேட்டார் ஒரு சாது. சன்மார்க்க சாதுக்களே, அன்பர்களே, நாம் தர்மசாலையை கட்ட தேர்ந்தெடுக்கும் இடம் திருச்சிற்றம்பலம், திருக்கூடலையாற்றூர், திருமுதுகுன்றம், திருவதிகை, திருமாக்காலம், திருப்பாதிரிப்புலியூர், தியாகவல்லி ஆகிய இந்த சிவத்தலங்களுக்கு நடுவிலேயே தென்பெண்ணை, திருக்கடிலம், வெள்ளாறு, மணிமுத்தாறு ஆகிய நதிகள் சூழப்பட்டதாகவும் வடற்பெரு வெளியாய் போவோர் ஒருவோருக்கு பசி தீர்க்க போதியதாக இருக்க வேண்டும் என்றும் நான் விரும்புகின்றேன் என்றார் வள்ளல் பெருமான். அப்படி பார்த்தால் தர்மசாலை அமைவதற்கு சரியான இடம் எதுவென்று தாங்கள் தான் சொல்ல வேண்டும் சுவாமி என்றார் ஒரு சாது. நான் பலமுறை பார்த்து நன்றாக முடிவெடுத்து இதற்கான ஒரு இடத்தை முன்பே தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றேன் என்றார் பெருமான். அதை கேட்டு உற்சாகத்தோடு அன்பர் ஒருவர், அந்த இடம் எதுவென்று சொல்லுங்கள் சுவாமி, எப்படியாவது பணம் வசூல் செய்து விலை கொடுத்து அதை வாங்கிவிடலாம் என்றார். அதற்கு அவசியம் நேராது என்று நினைக்கின்றேன். ஏன் சுவாமி?
அன்பரின் கேள்விக்கு பதிலாக சுவாமிகள் பிறகு சொல்கின்றேன் என்றவர், இந்த கருங்குழி கிராமத்திலிருந்து 3 கல் தொலைவுக்குள் இருக்கும் வடலூர் என்னும் பார்வதிபுரம் கிராமத்திற்கு வடபுறத்தில் வெட்ட வழியாய் இருக்கின்ற பெருவழியை தான் தர்மசாலை ஏற்படுத்த நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றேன். சென்னையிலிருந்து கும்பகோணம் போகின்ற பெரிய பாட்டைக்கும் கடலூர் மஞ்சக்குப்பத்திலிருந்து விருத்தாச்சலம் போகின்ற பாட்டைக்கும் நடுவில் அந்த இடம் அமைந்திருப்பதும் ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லலாம். மேலும் அந்த இடம் தர்மசாலை கட்டுவதற்கு தகுதியான ஞான பூமியாகும் என்றார். இதுவரை பேசாமல் இருந்த வேங்கட ரெட்டியார், சுவாமிகள் சொல்கின்ற இடம் தர்மசாலை அமைவதற்கு ஏற்ற அருமையான இடம்தான் என்றார். அப்போது ஒரு சாது, அந்த இடம் யாருக்கு சொந்தமானது சுவாமி என்று கேட்டார். வள்ளல் பெருமான், பார்வதிபுரத்து மக்களுக்கு சொந்தமானது. அவர்கள் தர்ம சிந்தனை இருப்பவர்கள், அருளுள்ளம் கொண்டவர்கள். மேலும் அந்த இடமும் தற்காலம் எந்த உபயோகமும் இல்லாமல் வெறுமனே வெட்ட வெளியாக கிடைக்கின்றது. ஆகவே இப்பேற்பட்ட கைங்கரியத்துக்கு நாம் விரும்பி கேட்கின்ற போது தர்மசாலைக்கென அந்த இடத்தை அவர்கள் இனாம் சாசனம் செய்து கொடுத்து விடுவார்கள் என்று மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்றார். தங்கள் நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும் என்றார் கல்பட்டையா. சபையோர்களே, நாளையே சென்று அந்த கிராமத்து மக்களை பார்த்து இது விஷயமாக பேசப் போகின்றேன். வள்ளல் பெருமான் இப்படி விஷயம் முடிவுக்கு வந்ததும் சாதுக்கள், நல்லது சுவாமி, நாங்களும் தங்களோடு வருகின்றோம் என்று ஒன்றாக சொன்னார்கள். ஆகட்டும், அவ்வாறே செய்வோம் என்ற பெருமான், சபையோர்களே, இத்துடன் இந்த கூட்டத்தை முடித்துக் கொள்வோம். வந்தனம், நலம் உண்டாகட்டும் என்று எல்லோரையும் வணங்கி ஆசீர்வதித்து விடைபெற்று ரெட்டியார் வீட்டுக்கு நடந்தார். சபை கலைந்தது. பெருமானை வேங்கட ரெட்டியாரும் கல்பட்டு ஐயாவும் பணிவோடு பின்தொடர்ந்தார்கள். தொடர்ந்து இந்த தர்மசாலை நிகழ்வுகளை, சத்திய தர்மசாலை நிறுவப்போகின்ற அந்த நிகழ்வை நாளைய உரையில் நாம் தொடர்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.